யாழில் சுண்ணக்கல் அகழ்வு அனுர அரசினால் தொடர்ந்தும் தடுத்து நிறுத்தப்படுமா? அண்மையில் யாழ் குடாநாட்டில் அகழ்ந்தெடுக்கப்படும் சுண்ணக்கல் தொடர்பான செய்திகள் பேசுபொருளாகியிருக்கின்றது. இந்த நிலையில் சுண்ணக்கல் ஏன் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றது? சுண்ணக்கல் என்றால் என்ன? பூகோள பரப்பிலே புவிச்சரிதவியல் காலங்களில் மயோசின் காலகட்ட பரப்பில் தோற்றம் பெற்ற ஒரு நிலவுருவமாக சுண்ணக்கல் நிலவுருவம் விளங்குகின்றது. இது பூகோள மேற்பரப்பில் காணப்படுகின்ற மூட்டுக்கள், நுண்துளைகள், வெடிப்புகள் கொண்ட அடுக்கடுக்கான பாறை படத்தளங்களை கொண்ட சுண்ணக்கல் பிராந்தியத்தினூடாக நகர்ந்து தரைக்கீழ் நீரினையும் தோற்றுவிக்கின்றது. சுண்ணக்கல் பாறை படை தளங்களில் உள்ள கல்சியம் போன்ற காரத்தன்மையுள்ள பதார்த்தங்களில் அமிலமழையானது பொழிகின்ற போது அக்காரத்தன்மை வீழ்வு படிவுக்கு உள்ளாகி பல்வேறு விதமான நிலவுருவங்களை தோற்றம் பெற செய்ய வாய்ப்புள்ளதாக அமைகின்றது. இந்த சுண்ணக்கற்களின் பயன்களாக மண்ணின் அமிலத்தன்மையை குறைக்க விவசாய சுண்ணாம்பாக கல்சியம் கார்பனேட் பயன்படுத்தப்படுகின்றது. இது மண்ணின் pH மதிப்பை உயர்த்துகின்றது. தாவரங்களுக்கு தேவையான மக்னீசியம் மற்றும் கல்சியம் உப்புகளுக்கு இது ஆதார மூலமாக திகழ்கின்றது. மண்ணின் தண்ணீர் ஊடுருவும் தன்மையை அதிகரிக்க செய்கின்றது. இவ்வாறான நிலையில் உலகளாவிய ரீதியில் சுண்ணக்கல் வளமானது பரம்பி காணப்படும் இடங்களுள் யாழ் குடாநாட்டு பகுதி முக்கியம் பெறுகின்றது. யாழ் குடாநாட்டு பகுதியில் பெரும்பாலும் காங்கேசன்துறை, சுன்னாகம், மாவட்டபுரம், கீரிமலை, தென்மராட்சி போன்ற கரையோர பிரதேசங்களில் கூடுதலாக இந்த சுண்ணக்கல் அதிகளவில் காணப்படுகின்றது. இந்த சுண்ணக்கற்கள் இப்பகுதி மக்களின் மிகப்பெரிய சொத்து என்பதை விட இது அவர்களின் வளமாகும். இந்த நிலையில் வியாபார நோக்கத்திற்காக இந்த சுண்ணக்கற்கள் அகழப்படுகின்றன. குறிப்பாக காங்கேசன்துறை பகுதியில் அதிகளவில் சுண்ணக்கற்கள் அகழப்படுகின்றன. யாழ் குடாநாட்டிலுள்ள நீர்வளத்தை சேமிக்க பிரதான அச்சாணியாக சுண்ணக்கல் காணப்படுகின்றது. இது நீரினை தேக்கி வைக்க உதவுகின்றது. இங்கு மழை நீர் மூலம் ஊடுருவும் முழு நிலத்தடி நீரும் நன்னீராக மாறுகின்றது. கடல் மட்டத்துக்கு கீழே உவர் நீரும் கடல் மட்டத்திற்கு மேலே நன்னீரும் காணப்படுகின்றது. அவ்வாறான நிலையில் சட்டவிரோதமான முறையில் பெருமளவில் சுண்ணக்கல் அகழ்வு இடம்பெறுவதால் நிலத்தடி நீர் உவராகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சுமார் 4 கிலோமீட்டர் சதுர பரப்பளவிற்கும் அதிகமான பிரதேசங்களில் இந்த சுண்ணக்கற்கள் தோண்டி எடுக்கப்படுகின்றன. இந்த பிரதேசம் கடலை அண்டியுள்ள நிலையில் கடல் நீர் பிரதேசத்திற்குள் உட்புகும் நிலையிலேயே கடல் மட்டத்தை விட ஆழமாக சுமார் 40 அடி வரை இங்கு பள்ளமாக தோண்டி எடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது. குறித்த சுண்ணக்கல் அகழ்வினால் விவசாய நடவடிக்கைகள் மற்றும் தண்ணீர் ஊற்று குறைவடைதல், கடல் நீர் தரைமட்டத்திற்கு உட்பிரவேசித்தல் போன்ற பல்வேறு பாதிப்புகள் உருவாகின்றன. இவ்வாறான நிலையில் அண்மையில் தென்மராட்சி மீசாலை பகுதியில் சுண்ணக்கற்கள் அகழப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் தலையீட்டில் அகழப்பட்ட சுண்ணக்கற்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையிலேயே இது பேசுபொருளாகி இருக்கின்றது. இதுவரை காலமும் அரசியல்வாதிகளின் ஆதரவுடனும் அவர்களின் தலையீட்டிலும் இந்த சுண்ணக்கற்கள் அகழப்பட்டு வந்தன. இவ்வாறான நிலையில் அனுர அரசாங்கத்தினரால் இது தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுண்ணக்கற்கள் அகழப்படும் செயற்பாடுகள் தொடர்ந்தும் தடுக்கப்படுமா? இதற்கு முன்னர் சட்டவிரோதமான முறையில் அகழ்வதற்கு துணை நின்றவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்களா என்ற கேள்வியும் உள்ளது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.